ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சொந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சொந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை கிருபையே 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 கிருபே தெய்வ கிருபயே கிருபயே கிருப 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 தோல்வியான நேரம் கலங்கி நின்ற வேலை திகைத்து நின்ற போது தேடி வந்த கிருபை தோல்வியான நேரம் கலங்கி நின்ற போது நின்ற வேலை தேடி வந்த கிருபை நான் திகைத்து நின்ற போது தேடி வந்த கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை கிருபையே கிருபையே தேவையுள்ள நேரம் குறைவு தனித்த நின்ற போதி உதவி செய்த கிருபை தேவை உள்ள நேரம் குறைவு பட்ட வேலை தனித்த நின்ற போது உதவி செய்த கிருபை நான் தனித்து நின்று உதவி செய்த கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சொந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை ஏற்ற நேரம் உதவி செய்த கிருபை போன நேரன் என்னை தாங்கி கொண்ட கிருபை கிருபை, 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 தெய்வ கிருபை பயந்து நின்ற நேரம் பதறி போன வேளை அங்கலாய்த்த போது ஆதரித்த கிருபை நாணங்களாய்த்த போது ஆதரித்த கிருபை இற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோண்டு போன நேரம் என்னை தாங்கி ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோண்டு போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை கிருபையே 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 தேவ கிருபையே கொண்ட மனமுடைந்த நேரம் நொறுங்கி போன வேலை கதறி அழுத போது அனைத்து கொண்ட கிருவை நான் கதறி அழுத போது அனைத்து கொண்ட கிருவை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோழ்ந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை கிருபையே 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 நீவ கிருபையே